Tamil கூறும் நல்லுலகில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் எழுத்துக்கள் வழியாக, சிந்தனைகள் வழியாக, அந்த சிந்தனைகள் செயல்களாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஓரிரு ஆண்டுகள் அல்ல, 50 ஆண்டுகள் நம்வாழ்வு வழியாக மாபெரும் இந்த சமூக மாற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய இந்த இதழ், இந்த குடும்பம், இந்த சமூகம் இன்று கிறிஸ்து பிறப்பு விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றது. அதுவும் சிறப்புமிக்க ஒரு வரலாற்று நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைகின்றது. நம்முடைய நம்வாழ்வு இதழினுடைய மேனாள் ஆசிரியர், இன்றைய சிவகங்கை மறை மாவட்டத்தினுடைய ஆயர் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறுவது இன்னும் சிறப்புமிக்க ஒரு செயல். அதிலும் கிறிஸ்து பிறந்து 2025வது ஆண்டை ஒரு யூபிலியாக நாம் இந்த ஆண்டு தொடங்குகின்றோம். இந்த மகிழ்ச்சியான இந்த நாளில் குடும்பம், நம்வாழ்வு குடும்பம் மகிழ்ச்சியோடு இந்த இடத்துல குழுமி இருக்கின்றது.
பூரண அழகுள்ளவரே என் இயேசுவே, பூரண அழகுள்ளவரே.
செட்டிநாட்டு கவிஞன் கூறிய கவிதைகளை இப்போது மேற்கோள் காட்டுவது தகுதியான அரங்கம் விழா என்று காணுகிறேன். துள்ளிய பட்டு போன்ற தூயவள் மரியாள் கையில் மெல்லிய பாலனேசு விளக்கு என புன்னகைத்தார். நல்லவர் உள்ளம் பெற நயம் பெற பிறந்த செல்வன் இல்லை என்னாதவாறு இருகரம் விரித்து நின்றான் என்று எழுதுகிறான் கண்ணதாசன். குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறீங்க. குழந்தையை அள்ளி அணைக்கின்ற போது, கொஞ்சுகின்ற போது அந்த பிஞ்சு விரல்களை விரித்து கால்களை உதைத்து நம்மளை தூக்க மாட்டாங்களா அப்படின்னு இருக்கின்ற அந்த குழந்தையினுடைய அந்த ஒரு தருணத்தை இப்படி எழுதுகிறான். துள்ளிய பட்டு போன்ற தூயவள் மரியாள் கையில் மெல்லிய பாலன் இயேசு விளக்கு என புன்னகைத்தார். He is the light of the world. எவ்வளவு பெரிய தியாலஜி அதுக்குள்ள வச்சுட்டார். விளக்கு என புன்னகைத்தார். நல்லவர் உள்ளம் பெற நயம் பெற பிறந்த செல்வன் இல்லை என்னாதவாறு இருகரம் விரித்து நின்றார். தூக்குறதுக்காக நிற்கிற அந்த குழந்தைய அவர் கையை விரிச்சு, எனக்கு எதுவுமே இல்லை பாருங்க, ஏழ்மையா பிறந்திருக்கிறேன், இங்க கேட்கறதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்ல அளவுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருபொருள் கொடுக்கக்கூடிய சொல்லாடலை பயன்படுத்துகிறார். அத்தகைய ஒரு மகிழ்ச்சியான விழா. ஏழ்மையாய் பிறந்த அரசன் இன்று எல்லோரும் மகிழ்ந்திருக்க நிறைந்திருக்க அந்த விழாவை நாம் முன்னெடுக்கிறோம்.
சரிம பப சரிம பப சரி பனிதப கமனி எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கு அழகான உலகம் செய்தாய், என்னோடு உறவாட உயிர்கள் செய்தாய், என்னை மீட்கத்தானே நீ உயிரும் தந்தாய். தேவா நான் உனக்கென்ன செய்வேனையா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேனையா. தேவா நான் உனக்கென்ன செய்வேனையா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேனையா. எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய்.
நம்முடைய முதன்மை ஆசிரியர்கள் அப்பொழுது வெளியான நம்வாழ்வு பத்திரிகை அவர்கள் என்னிடத்திலே கொடுத்தார்கள். நான் இல்லத்திற்கு சென்று அதை படித்த போது இவ்வளவு சிறப்பான ஒரு இதழ் வந்து கொண்டிருக்கிறதே என்று நான் வியந்து போனேன். ஆகவே இன்றைக்கு வந்தபோது இன்னும் கொஞ்சம் இதழ்களை தாருங்கள் என்று நான் கேட்டு வாங்கியிருக்கிறேன். எல்லாமே மிக மிக உயர்ந்த தரத்திலே இருக்கின்றவைகள், சமுதாய உணர்வுகளை பிரதிபலிக்கின்றவைகள், அடித்தட்டு மக்களுடைய கரிசனைகளை ஆழமாக எடுத்து இயம்புகின்ற கட்டுரைகள். தொடர்ந்து 50 ஆண்டு பயணத்திலே சமுதாயத்துக்கும் திரு அவைக்கும் மிக மிக சிறப்பான பங்கை அளித்து வருகின்ற இந்த நம்வாழ்வு இதழ் மென்மேலும் வளர வேண்டும், இன்னும் சிறப்பாக அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துகிறேன்.
மார்கழி பனிவாடையில் மன்னவன் இயேசு பிறந்தாரே. சா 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 ச நி ப நி சா ச க ரி ம க ரி ச நி ச ரி ச நி சா மா ம த த த த ப ப நி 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 த த சா ச ச ச ச நி ச ரி சா மா ம த த த த ப ப நி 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 த த சா ச ச ச ம க ரி க சா. பாவமாம் இருளினை பாரிலே அகற்ற பகலவன் இயேசு வந்தார். ஆதிப்பிதாவின் அதிசயமைந்தனாய் மனு உருவானாரே.
நம்வாழ்வு என்பது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்ற வரலாறு இங்கே இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஒவ்வொரு மறை மாவட்டத்திற்கும் என்று ஒரு இதழ் இருக்கிறார். ஒவ்வொரு குருமடத்திற்கும் என்று ஒரு இதழ் இருந்தது. ஒவ்வொரு சபைக்கும் துறவற சபைக்கும் என்று இதழ்கள் இருந்தன. ஆனால் எல்லா கத்தோலிக்கர்களுக்கும், ஏன் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் என்று ஒரு இதழ் இருக்க வேண்டும். அது ஆன்மீக இதழாக மட்டும் இருந்துவிடக்கூடாது.
அரசியல், சமூக, ஆன்மீக இதழாக இருக்க வேண்டும் என்று 1970களிலே பொறுப்பில் இருந்த ஆயர்கள், பேராயர் பெருமக்கள் இந்த முடிவை எடுத்தார்கள். எனவே அவர்களுடைய வார்த்தைகளிலே சொல்ல வேண்டும் என்றால், அரசியலை கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவர்களை அரசியலுக்கும் அறிமுகப்படுத்துவதுதான் இந்த இதழுடைய நோக்கமாக இருந்தது. அதிலே நான் 5வது ஆசிரியராக பொறுப்பேற்றேன்.
கிறிஸ்து பிறப்பு என்பது ஏதோ டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி அல்லது இந்த அன்பின் காலம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்கழி மாதம் அப்படி என்று முடிவதில்லை. எங்கெல்லாம் அன்பு பரிமாறப்படுகின்றதோ, தேவையானவர்களுக்கு நாம் உதவும் பொழுதெல்லாம் கிறிஸ்து பிறப்பை தான் நாம் கொண்டாடுகின்றோம். இறைவன் அன்பு செய்யத்தான் நம்மளை அழைத்திருக்கின்றார். ஒருவர் ஒருவரை நாம் புரிந்து கொண்டு இயன்றவரை நாம் உதவும் பொழுது அந்த மனங்கள் தனக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவருக்கு நன்றியாகவும், அதனை கொடுக்கும் பொழுது ஆண்டவர் கொடுத்ததை நாம் பகிரும் பொழுது உண்மையான அன்பை பகிர்வதாகவும் நான் உணர்கின்றேன்.
இது விவிலிய விருந்தில் தான் தலையங்க எழுதும்போது என்னுடைய மைண்டில் வந்தது, இயேசுநாதர் வந்தது எதுக்காக? அவருக்கு வாழ்வின் பாலனின் பிறப்பின் ரகசியம் பதவியா பணியா அப்படின்ன மாதிரி ஒரு சிந்தனை வந்தது. பணிதான் நம்முடைய இயேசு பிறப்பினுடைய முக்கியமான லட்சியம், ரகசியம், தொண்டு, மக்கள் நலம். அந்த பணியைத்தான் நம் வாழ்வு 50 ஆண்டுகளாக எத்தனையோ தமிழக மக்களுடைய வாழ்க்கையில், அவர்களுடைய லட்சியங்களில், அவர்களுடைய பயணத்தில், அவர்களுடைய எதிர்காலத்தில் ஒரு பெரிய தாக்கமாக உருவாக்கி இருக்குது.
கண்ணீன்ற செல்வமே இம்மண்ணில் வந்த தெய்வமே.